பொய் சொன்னதற்காக மகாதேவ் நெருப்புத் தூணிலிருந்து எழுந்து பிரம்மாவை நசுக்குகிறார். இதன் புனிதத் திருவர்த்தமான பொருள் மிக ஆழமானது. இதை புரிந்து கொள்ள இந்த சம்பவம் எந்தக் கதையிலிருந்து வருகிறது, அதன் ஆத்மார்த்தம் என்ன என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். புராணங்களின்படி பிரம்மா, விஷ்ணு இருவரும் யார் முதன்மை, யார் உயர்ந்தவர் என்று வாதித்து வருகின்றனர். அப்போது நெடிய நெருப்புத் தூணொன்று புவியில் தோன்றுகிறது. அந்த தூணின் தொடக்கம் மற்றும் முடிவைக் காண முடியாததால் இருவரும் இருபுறமாகப் பிரிந்து தூணின் அடிவரைக்கும் உச்சிக்கும் சென்று தேடத் தொடங்குகிறார்கள். பிரம்மா ஒரு அன்னம் பறவையாக வானத்திற்கேறிச் செல்ல முயல்கிறார். விஷ்ணு ஒரு பன்றி உருவத்தில் கீழ் சென்று அடிக்கேறிச் செல்ல முயல்கிறார். இருவரும் தோல்வியடைகிறார்கள். ஆனால் பிரம்மா உண்மையை மறைத்து, நான் தூணின் உச்சியைக் கண்டேன் என்று பொய் கூறுகிறார். அதற்காக ஒரு தாழம்பூவை சாட்சியாக காட்டுகிறார். அந்த நெருப்புத் தூணிலிருந்துதான் பரமசிவன் வெளிப்படுகிறார். நெருப்புத் தூண் என்பது சதாசிவத்தின் அதிர்வுகளை குறிக்கும். இது பரபரப்பான சக்தியின் வடிவம், அதனால்தான் அது தீயில் தோன்றுகிறது. பொய் சொல்லும் ஒருவருக்கும் வணங்கத்தக்க தகுதியில்லை என்று கூறி பிரம்மாவின் ஐந்து தலையில் ஒன்று சினத்தால் நசுக்கப்படுகிறதென புராணங்கள் சொல்கின்றன. உண்மை இல்லாமல் கடவுளை அடைய முடியாது. இறைவன்தான் கடைசி நியாயம். யாரும் அதனை மீற முடியாது. பொய்யான அறிவு, அகந்தை இறைவனின் சந்நிதிக்கு வழியல்ல. பிரம்மாவின் பொய் அறிவின் அகந்தையை பிரதிபலிக்கிறது. சிவன் அறிவும் சத்தியமும் நிறைந்த பேரொளி. நாம் பொய்யை சொன்னால் அது இறுதியில் நம்மையே அழிக்கக்கூடிய நிலையை உருவாக்கும். பொய்யால் தற்காலிக கௌரவம் கிடைத்தாலும் அது இறைவனிடம் நிலைத்திராது. ஒரு நெருப்புத் தூண், அதை யாராலும் தொட முடியாது. அந்த தூணுக்குள் இருந்தது மகாதேவனின் சீற்றம். உண்மையை ஒப்புக்கொண்ட விஷ்ணுவுக்கு மரியாதை. ஆனால் பொய் சொன்ன பிரம்மாவுக்கு தண்டனை. இறைவன் எப்போதும் உண்மையின் பக்கம்தான் இருப்பார். பொய் பேசும் ஒருவருக்காக கூட தன்னை நெருப்பாக மாற்றிக் கொண்டவர் சிவன்.